Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கு உண்டான ரிசல்ட்டை 2 டேஸ்க்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மெயின் எக்ஸாமுக்கு செலக்ட் ஆன எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் குரூப் 2 மெயின் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த மைண்ட் செட்டோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்ற தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. ஓகேவா? ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஆரம்பித்தாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோவை முழுசாக கவனிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மூலம் ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஏன்னா நம்ம குரூப் 2 மெயின் சம்மந்தமான வீடியோஸ் இதுக்கப்புறம் வந்து போட போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு நான் டெலிகிராம் சேனல் ஆக்கிய டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கீழே கூடிய அந்த டெலிகிராம் சேனலை ஆட் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துருவோம். இந்த மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு ட்ராபேக்காக தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எக்ஸாமுக்கு வைக்கப்பட்ட நாட்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ப்ரிலிம்ஸுக்கு உண்டான ரிசல்ட்டுக்கும் மெயின் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ன்றது கண்டிப்பாக மினிமம் 2 மந்த் ஆச்சு இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே என்ன அப்படின்னா ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க நினச்சாலே 48 நாளில் எப்படி நம்ம படிக்க முடியும்? ஒரு மண்டலம் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ் கிட்ட போயிடுச்சு. இப்போ 45 டேஸ் தான் இருக்குது. 45 நாளில் எப்படி நம்மளால் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும்? அங்கவே நமக்கு என்ன வந்துன்னா ஒரு நெகட்டிவ் தாட் உருவாயிடும். ஓகேவா? ஸோ நமக்கு முன்னாடிலாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்ச உடனே எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவங்களால தான் கிளியர் பண்ண முடியும். ஸோ இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், என்னால் முடிக்க முடியுமா? இந்த தாட் கம்பல்சரி இருக்கும். தயவு செஞ்சு அந்த தாட் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. ஓகேவா? இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, எக்ஸாமுக்குள்ளே எப்படி சிலபஸை முடிக்கணுன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ அப்போ என்னென்னா இதுக்கு நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிலிம்ஸே நிறைய உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். ஓகேவா? 2 வருஷம் படித்தவங்களும் இப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிப்பீங்க, வெறும் 6 மாதம் படித்தவங்களும் இந்த ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணிப்பீங்க. அப்போது டைம்ன்றது இங்கே முக்கியம் இல்லை, நம்ம டைமுக்குள்ளே முடிக்கணுன்றது தான் முக்கியம். ஸோ அப்போ 45 நாள் நம்மளால் சிலபஸை முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கே என்னென்னா நீங்கள் புதுசாக படிக்க போகிறது கிடையாது. ஓகேவா? நீங்கள் வந்து ப்ரிலிம் சிலபஸையும் மெயின் சிலபஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும், நாம் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய டாபிக் ரொம்ப கிடையாது, ஒரு லெவல் தான். அப்போ நம்ம ஆல்ரெடி படித்ததையும் புதுசாக படிக்க போகிறதையும் நம்ம சேர்ந்து எப்படி இந்த 45 நாளுக்குள்ளே படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணாலே உங்களால் கண்டிப்பாக சிலபஸை முடிக்க முடியுதோ இல்லையோ, கண்டிப்பாக எக்ஸாமில் நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான டாப்பிக்கை உங்களால் கவர் பண்ணிக்க முடியும். ஓகே? ஸோ அதனால் தயவு செஞ்சு 45 நாள் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மைண்ட் தாட்டை தூக்கி போட்டுருங்க. 45 நாள் நம்மளால் கண்டிப்பாக முடியும் அப்படின்ற தாட்டோட உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான். ஓகேவா? 40 நாள் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, அப்படின்ற தாட்டை தூக்கி போட்டுருங்க. ரெண்டாவது, ஓகேவா? ஸோ 45 என்னென்னு என்ன முடியுமோ அந்த மட்டும் நான் பண்ணுறேன், ஓகேவா? இல்லைன்னா நான் குரூப் 4 எக்ஸாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ற தாட் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க, ஓகேவா? உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். குரூப் 4 எக்ஸாம் பற்றி யோசிக்காதீங்க. இந்த குரூப் 2 மெயின்ஸ் இப்போ பிப்ரவரி 8ஆம் தேதி முடியுதா குரூப் 2 ஏ, இந்த 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே எக்ஸாம் குரூப் 2 மெயின்ஸ் மட்டும்தான். ஓகே, நீங்கள் குரூப் 4 ஒரு போதும் மைண்ட் வச்சுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, அதாவது சில பேருக்கு வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் கண்டிப்பாக கிளியர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு தாட்டில் இருக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவாங்க, நீங்கள் சொல்லவே தேவையில்ல, ப்ரிலிம்ஸுக்கு சாரி மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் வரும் வருமானு தெரியல, அதெல்லாம் இப்போ வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்கல்ல, ஸோ என் கட் ஆஃபுக்கு வருமானு தெரியல சார், ஆனால் வந்துடுச்சு. ஸோ இவங்களுக்கு தான் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ திருப்பணம் வந்து மெயின்ஸுக்கு வந்து 2 மாதம் நம்ம வேஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பணம் வந்து பார்த்தோன்னா குரூப் 4க்கு வந்தால் நம்மளால் முடியுமா? நம்ம எதுக்கு வந்து குரூப் 2 மெயின்ஸுக்கு போகணும்? 45 நாள் நம்ம கண்டிப்பாக முடியாது, நம்ம ஒழுங்காக குரூப் 4 ஆச்சும் முடிக்கலாம். தயவு செஞ்சு தாட்டு போகாதீங்க. வெறும் 1.5 மாதம், ஓகே, நல்லா கவனிச்சு, 1.5 மாதம் நீங்கள் 1.5, அதாவது நீங்கள் குரூப் 2 ப்ரிலிம்ஸையே கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது, ஓகேவா, நீங்கள் இந்த மெயின்ஸில் நீங்கள் எக்ஸாம் அதாவது எழுதி கிளியர் பண்ணாமல் போயிட்டா கூட அதுக்கப்புறம் உக்காஞ்சி உங்களால் ஃபுல் ஃப்ளெட்ஜாக படித்தா கூட வரக்கூடிய குரூப் 4ஓ குரூப் 2 கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஆனால் தயவு செஞ்சு இப்போ நான் வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்னா, சப்போஸ் மெயின்ஸில் எனக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா திருப்பி என்னால் குரூப் 4 போக முடியாது. அந்த மைண்டை தயவு செஞ்சு வளர்த்துக்காதீங்க. ஓகே, நம்ம இந்த நண்பன் படத்தில் வந்து விஜய் டைலாக் கேட்பார் பார்த்தீங்களா? அதாவது சார் இப்போ நான் வந்து இன்டர்வியூ வந்து கிளியர் பண்ணிவிட்டு செமஸ்டரில் வந்து புட்டுக்குச்சுன்னா எனக்கு வேலை தருவாங்கன்னு கேட்டோம். அந்த மாதிரி சார் மெயின்ஸ் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆனால் மெயின்ஸ் எனக்கு போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நான் குரூப் 4 கிளியர் பண்ணுவேமா? நீங்கள் மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ண யோசிக்கிறீங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணுவீங்க. அப்படியே கிளியர் பண்ண முடியாமல் உங்களால் போனாலும் அதுக்கப்புறம் உட்காந்து படித்தா கூட உங்களால் அடுத்த குரூப் 2 ப்ரிலிம்ஸ்லையும் கிளியர் பண்ண முடியும், அடுத்த குரூப் 4 எக்ஸாம்லையும் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ஒரு குரூப் 2 ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டீங்க, அதை மைண்ட் வச்சுக்கோங்க. அதனால் இப்போ உங்களுடைய தாட் ஒரே தாட், அடுத்த குரூப் 2 ப்ரிலிம்ஸா அடுத்த குரூப் 4 எக்ஸாமான்னு யோசிக்கிறதை விட குரூப் 2 மெயின்ஸ் தான். பிப்ரவரி 8 வரைக்கும் என் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே எக்ஸாம் குரூப் 2 தான் சார், சாரி குரூப் 2 மெயின்ஸ் தான் சார் அப்படின்ற தாட்டோட படிக்கும். ஓகேவா? ஸோ நம்ம குரூப் 4 இருக்குது, குரூப் 4 போயிட்டா என்ன பண்ணது, அதை பற்றி யோசிக்காதீங்க. மூணாவது, சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சார் மெயின்ஸுக்கு நான் ஒரு பக்கமாக படிக்கிறேன், ஆனால் குரூப் 4 இப்போ நான் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணுறேன் சார், அந்த பேட்சில் வந்து இப்போ இந்த ஷெடியூல் போயிட்டுருக்கு, இந்த டெஸ்ட் எழுதிட்டு இருக்கேன், இப்போ அது எனக்கு பாதிக்கும், அது வருமா வராதான் தெரியாது. ஓகேவா? ஆனால் நீங்கள் இங்கே ஒரு வெற்றியை விட்டுட்டீங்க, ஒரு ஸ்டேஜை தாண்டிட்டீங்க, அங்கே இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் பின்னாடி போய் கூட பிடிச்சிக்கலாம். ஏன்னா அடுத்து உங்களுக்கு வந்து 10 மாதம் டைம் இருக்குது.
Group 2 exam அடுத்து 9 மாதம் டைம் இருக்குது. இதே குரூப் 4னா 11 மாதம் டைம் இருக்குது. நீங்கள் எப்படி மெயின் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு கூட உங்களுக்கு. ஆனால் இந்த 1.5 மாதம் நீங்கள் ஃபுல் எஃபோர்ட் போட்டு படித்து ஒன்ஸ் வேலை கிடைச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் ஒரு மாதம் கஷ்டப்பட அவசியம் இல்லை. அடுத்து 11 மாதம் கஷ்டப்பட அவசியம் இல்லை. 10 மாதம் கஷ்டப்பட அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு அவசியமே இல்லை. அப்போ இந்த 1.5 மாதம் நீங்கள் ஒழுங்காக உட்காந்து படிச்சிட்டீங்க அப்படின்னா ஓகேவா, அது வேலை கிடைக்குது கிடைக்காம போகுது. அப்படி கிடைக்கல அடுத்த மெயின்ஸ் நீங்கள் தான். ஏன்னா அடுத்த குரூப் 2 எக்ஸாம் வரப்போகுது. ஓகேவா, நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுடைய எல்லா கஷ்டமும் இந்த 1.5 மாதத்துலேயே போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் டார்கெட் குரூப் 1ஆக இருக்கட்டும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு ஓகேவா, 45 நாள் என்னால் என்ன பண்ண முடியும் அதை பற்றி யோசிக்காதீங்க. ஓகேவா, 45 நாள் ஏதோ நான் பேருக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காதீங்க. நான் 45 நாள் இந்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சா எனக்கு குரூப் 4 எக்ஸாம் வருமா வராதா அதை பற்றி யோசிக்காதீங்க. நான் ஆல்ரெடி ஒரு பேட்ச் ஜாயின் பண்ணி குரூப் 4 எக்ஸாமுக்கோ அல்லது குரூப் 2க்கோ படிச்சுட்டு இருக்கேன். இப்போ மெயின்ஸ் வந்துச்சு, நான் மெயின்ஸுக்கு படிக்கணுமா அந்த பேட்ச் படிக்கணுமா? மெயின்ஸுக்கு படிங்க. நான் யாரையும் வந்து டிமோட்டிவாக சொல்ல வரல, டைவர்ட் பண்ணல, நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் பண்ணுறதுக்கான விஷயத்த நான் சொல்கிறேன். ஓகேவா? இது ஏன் சார் இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நான் படிச்சிட்டேன், ஆனால் அந்த ஷெடியூல்லாம் தாண்டி போயிடுமே, நான் ஒரு பேட்ச் ஜாயின் பண்ண அந்த ஷெடியூல் தாண்டி போயிடுமே. யோ, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா group 2 prelims already clear student. Group 2 ப்ரிலிம்ஸை clear பண்ண ஸ்டூடெண்டால் 10 ஷெடியூல் தள்ளி போனால் கூட உங்களால் ஈஸியாக மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதனால் உங்களுடைய ஒரே தாட் என்ன பண்ணுங்க, குரூப் 2 மெயின்ஸ் அதை நோக்கி ஓடுங்க. அது குரூப் 2வாக இருந்தாலும் சரி, குரூப் 2 ஏவாக இருந்தாலும் சரி, ரெண்டுத்துக்கு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? தயவு செஞ்சு பின்வாங்காதீங்க. ஸோ இந்த வீடியோ நோக்கமே என்ன அப்படின்னா, குரூப் 2 மெயின்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிருக்கீங்களா, குரூப் பிப்ரவரி 8 வரைக்கும் குரூப் 2 மெயின்ஸை நோக்கி மட்டும் ஓடுங்க. குரூப் 2 மெயின்ஸுக்காக மட்டும் படிங்க. குரூப் 2 மெயின்ஸுக்காக மட்டும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க, எஜுகேஷன் சம்மந்தமாக. அது கிடைக்குது கிடைக்காம போகுது. உங்களுடைய ஃபுல் ஃப்ளெட்ஜ், அதாவது ஏதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பிப்ரவரி 8 எக்ஸாம் முடிஞ்சு போச்சு, வெளியே வரீங்க. நீங்கள் வந்து சும்மா பேச்சுக்கு பேருக்கு படிச்சுட்டு போனீங்க, இல்லை சும்மா வந்து எக்ஸாம் போய் எழுதிட்டு வந்தீங்க, இல்லை படிச்சிங்க ஆனால் ஃபுல் ஃப்ளெட்ஜாக படிக்கல. அதே மாதிரி படிச்சிங்க, இந்த பக்கம் குரூப் 4க்கும் படிச்சிங்க, இந்த பக்கம் குரூப் 2 மெயின்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணீங்க, பேரலாக படிச்சிங்க. வெளியே வந்த பிறகு இன்னும் ஒரு கொஞ்சம் நான் படிச்சிருந்தா எனக்கு மெயின்ஸை கிளியர் பண்ணிப்பணும், இன்னும் கொஞ்சம் நான் எஃபோர்ட் போட்டிருந்தா நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் டைம் கிடச்சிருந்தா நான் படிச்சிருவேன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான். அந்த இடத்துல வந்து உங்களை விட சிறந்த ஆகச்சிறந்த வடிகட்டின முட்டாள் யாருமே கிடையாது.
ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த நிகழ்வு நடந்த பிறகு நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கிறதுக்காக தான் இப்போவே நான் அந்த விஷயம் சொல்கிறேன். 1.5 மாதம் முடியாதா? முடியும். முயற்சி செய்தால் எல்லாமே முடியும். ஏன்னா போன எக்ஸாம்னா 60 நாள் டைம் கொடுத்தாங்க. 60 நாளுக்கும் 45 நாளுக்கும் என்ன வித்தியாசம்? 15 நாள். அப்போ அந்த 15 நாள் நீங்கள் படிக்க வேண்டியது இந்த 45 நாளில் எப்படி படிக்கலான்றதை திங்க் பண்ணாலே போதும். அப்போ உங்கள் தாட் இதை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த தாட்டோட மட்டும் படிங்க. எக்ஸாம் முடியும் பிப்ரவரி 28க்கும் ஒரே தாட் தான். 45 நாளுக்குள்ள நான் சிலபஸை முடிக்கிறதுக்காக போராடுவேன். ஓகேவா? எனக்கு 45 நாளுக்குள்ள ஒரு வெற்றி கிடைக்க போகுது. ஓகே, அந்த வெற்றிக்காக ஒவ்வொரு நாளும் நான் பயணிப்பேன். ஒரு நாளுக்குள்ளே வீணடிக்க மாட்டேன். என்னுடைய முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை எல்லாமே பிப்ரவரி 8 தான். பிப்ரவரி 8 வரைக்கும் நான் எதை பற்றி திங்க் பண்ண மாட்டேன். என்னுடைய ஒரே டார்கெட் வந்து group 2 mains தான். அதுக்காக தான் நான் போராட போகிறேன் அப்படின்னு எண்ணத்தோட படிங்க. ஸோ நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா group 2 mains ஓரியன்ட்டாக, group 2A mains ஓரியன்ட்டான videos தான் நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேட்ச்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம யூடியூப்பில் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கான ஸ்டடி பிளான் இன்னும் 2 டேஸ் நான் கொடுக்குறேன். இந்த மெயின் எக்ஸாமுக்கு நான் ஸ்டடி பிளான் வந்து கொடுக்குறேன். ஸோ சிலபஸ் அனலைஸ் பண்ணுறதும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா group 2 மெயின்ஸுக்கும் ப்ரிலிம்ஸுக்கும் ஏன்னா நீங்கள் அப்டேட்டாக படிக்கணும். இதை பற்றின எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் வீடியோஸ் வரும். ஸோ 2 டேஸில் அதுக்கு நான் ஸ்டடி பிளானை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். அந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படித்தாலும் படிக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணி படிக்கனாலும் படிங்க தாராளமாக. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணதான் இந்த வீடியோ பதிவு. ஏன் அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து மெயின்ஸு ப்ரிலிம்ஸு கிளியர் பண்ணிட்டேன், ஆனால் என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியல, அதனால் நான் குரூப் 4க்கே படிக்கிறேன் சார். என்னன்னே தெரியாமல் நான் ஒரு 45 நாள் படித்த நேரத்தை வீணடித்த விட இந்த குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம போராடாமே நம்முடைய வாய்ப்பை பறி கொடுத்துட்ருக்கோம். இந்த வாட்டி அது நடக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கான ஃபுல் கைடன்ஸை கொடுக்க துரோணா அகாடமி தயாராகுது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் அந்த மெயின் எக்ஸாமுக்காக அந்த 45 நாள் அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்ன படிக்கணும் அந்த கைடன்ஸ்ன்றதை நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டுமே நம்ம அப்பப்போ நடத்துவோம். ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ண நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஸ்டடி பண்ண நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிறதா தாராளமாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண அந்த வீடியோ பதிவு. ஸோ மெயின் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கே நான் வந்து ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.